நமஸ்காரம். தொடக்கத்தில் இருக்கும் வேகத்தை எப்படி தொடர்வது? 100 மீட்டர் ஓட்ட பந்தயமா அல்லது 20 கிலோமீட்டர் மேரத்தானா? இரண்டிலும் வல்லுநர்கள் உள்ளார்கள். ஆனால் இரண்டுக்கும் வேண்டிய ஆற்றல் வேறு. நிறைய பவர் வேண்டும் 100 மீட்டர் ஓடி முதலில் வர வேண்டுமானால். 20 கிலோமீட்டர் ஓட என்டியூரன்ஸ் வேண்டும், ஒரு ஸ்திரத்தன்மை. அதைத்தான் சொல்ல வந்தேன். ஒரு வேலைக்கு போகிறோம், சேர்ந்த புதிதில் நன்றாகவே செய்வோம், அந்த ஊக்கம் இருக்கும். நாம் சேர்ந்திருக்கிறோம், செய்து காட்ட வேண்டும். எங்குமே அது புதிதாக இருக்கும்போது, அது ஒரு சபை ஆரம்பித்திருக்கிறோம், ஏதோ ட்ரஸ்டாக இருக்கலாம், எனி ஆர்கனைசேஷன் புதியதாக செயல்படும் போது எல்லாம் வேகமாக இருக்கும். ஆனால் போக போக அந்த ஊக்கம் குறைந்து கொண்டே வரும். ஏனெனில் அந்த ஊக்கம் புதிதாக சேர்ந்தோம், செய்து காட்ட வேணும் என்பதற்காக இருக்கும். ஆனால் அதற்கு வேண்டிய கமிட்மெண்ட் நம் கொள்கை ரீதியாக இருக்க வேண்டும். இந்த கொள்கைக்காக நான் இங்கிருக்கிறேன். அப்படி இருந்தால் அது நீண்ட நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும். ஒரு ஜபம் பண்ணுகிறோம், 2 மணி நேரம் பண்ணுன்னா பண்ணலாம். நாள் முழுக்க பண்ணு என்றும் சொல்லி, ஒவ்வொரு நாளும் பண்ணு என்றும் சொல்லி, வாழ்நாள் முழுவதும் பண்ணு என்றால் நம்மால் முடியுமா? ஆனால் அது முடிந்தவர்கள் இருக்கிறார்களே. அதைத்தான் ஆழ்வார்களில் தலைவர் சுவாமி நம்மாழ்வார் சொல்லும்போது, ஒழிவில் காலமெல்லாம் ஒரு நிமிடமும் விடாமல் இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும். கீழே எத்தனை நாட்கள் வீணாக கழித்து விட்டோமோ அதையும் சேர்த்து செய்ய வேண்டும். இனி எத்தனை நாள்ங்கிற பேச்சுக்கு இடமில்லாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்றி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் என்று பாடுகிறார். இந்த கமிட்மெண்ட், ஈடுபாடு இந்த காலத்தில் சற்றே கண்டுபிடிப்பது கஷ்டம்.
ஏன்? ஏனெனில் எது கொள்கை என்பதை அடையாளம் காண்பதில் உள்ள கஷ்டம். இதுதான் என் கொள்கை, அந்த கொள்கைக்காக உழைக்கப் போகிறேன். அதில் தடங்கல்கள் எத்தனை வந்தாலும் கண்டுகொள்ளாமல் மேலே செல்வேன். அந்த கொள்கைக்கு தகுந்தா போல யாரார் உதவுகிறார்களோ நேர்மையாக அவர்களோடு சேருவேன். நான் தவறுகள் செய்தாலும் அதை உடனடியாக ஓ கொள்கை வெற்றி பெற்றாக வேண்டுமே என்பதை சிந்தித்து தவறுகளை சரிப்படுத்திக் கொள்வேன். என்னால் தப்பு நடக்கும்போது அந்த தவறு பெரிதாக தெரியும், மற்ற பேரு நம்மிடம் குற்றம் கண்டுபிடிப்பார்கள். அதிலெல்லாம் நம் புத்தி போனவுடன் கொள்கை மறந்து போய்விடும். இதை போல் என்னென்ன நடந்தாலும் நாம் என்ன கொள்கை, ஐடியாலஜி அதில் இருக்கிறோமோ அதை மட்டும் மறக்காமல் இருக்க வேண்டும். அது இருந்தாலே தன்னிடையே இந்த ஊக்கம், ஆர்வம் தொய்வில்லாமல் போய்கொண்டே இருக்கும். ஒரு கணவன் மனைவி அப்பா அம்மா ஆகிறார்கள். அது 26 27 வயதுக்குன்னு வைத்துக் கொள்வோம். அதற்கப்புறம் 50 ஆண்டுகள் ஓட்டியாக வேண்டும். விடாமல் கடைசி நாள் வரை தாங்கள் எதற்காக கல்யாணம் பண்ணி கொண்டோமோ அந்த குறிக்கோளை நோக்கி நடைபோட்டே ஆக வேண்டும். குழந்தைகள் பிறப்பார்கள், வளர்வார்கள், அவர்களுக்கு கல்யாணமாகும், அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கும். எத்தனை ஆனாலும் இந்த குடும்பத்துக்கு நான் கமிட்டட். அதுதான் அந்த தம்பதியின் பெருமை. அது எப்படி நம்முடைய ஃபேமிலி கலாச்சாரத்தில் பார்த்து விட்டோமோ அதே போல நாம் படிக்க போன இடத்திலோ, வேலைக்கு போன இடத்திலேயோ, தொண்டு செய்ய போன இடத்திலேயோ, எங்கேயாக இருந்தாலும் அந்த கமிட்மெண்ட் இருந்து விட்டுமானால் அப்புறம் கண்டிப்பாக வெற்றி தான். அதைத்தான் சொன்னேன், இது நெடிய பயணம். நாம் நினைக்கிறா போலே குறுகியதல்ல. அதற்காக நாம் நம் கொள்கையிலிருந்து கண்ணை விலக்கிவிட முடியாது. ஃபுட்பால் ஆடும்போது எவ்வளவு பாஸ் பண்ணினாலும் கோல் போஸ்டிலிருந்து கண்ணை எடுக்க முடியுமா? அப்படித்தான் வாழ்க்கையும். அதை மட்டும் விட்டு கொடுக்காமல் ஈடுபாட்டோட கமிட்மெண்டோடு இருந்தோம் என்றால் கண்டிப்பா தெய்வம் நமக்கு கை கொடுக்கும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.